Seeman Seeman தம்பிகள் வந்து தொடர்ந்து இந்த யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்காங்களே, அதாவது சீமானை காமெடியாக வச்சு செய்கிறாங்களே, அவங்கள்ட்ட போய் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கானுங்க. நீ எங்கள் அண்ணனை வச்சு தான் வளர்ற, எங்கள் அண்ணனை வச்சு தான் நீ பப்ளிசிட்டி ஆகிக்கிற அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. இவனுங்க இதெல்லாம் பற்றி கேட்க அருகதை இருக்கா இல்லை யோக்கியதை இருக்கா அவங்களுக்கு? பதினஞ்சு வருஷமாக திமுகவும் கலைஞர் இல்லைன்னா அவனுக்கு கட்சியே கிடையாது பார்த்துங்க. இன்னும் சொல்ல போனால் சீமானுக்கு சோறே கிடையாது. கலைஞரை வச்சும் திமுக வச்சு தான் சோறு தின்னுட்டு இருக்காப்புல. அதாவது திமுக எதிர்ப்பு இருக்குல்ல, அவங்கள்ட்டலாம் காசு வாங்கி தான் வைத்து வளர்க்குறான். இவரோட தம்பிங்க வந்து நமக்கு எடுக்கிறானுங்க பாடம், எங்கள் அண்ணனை வச்சு பப்ளிசிட்டி ஆகிறான்னு. என்னடா லாஜிக் இது? ஆ, சோறே திமுக தான் உங்களுக்கு போட்டிருக்கு. வெக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து எங்களை கேள்வி கேட்குறீங்க, எங்கள் அண்ணனை வச்சு பப்ளிசிட்டி ஆக போறீங்களான்னு. அதாவது சீமானுக்கு எதிராக பேசுகிறவங்க எல்லாம் வாடகை வாயாம் சீமான் சொல்கிறாரு. ம் அதாவது அவங்க பாதி, அதாவது நீங்கள் சொல்கிற அறுபது வருஷத்தில் பாதி ஆண்டிருக்காங்க அவங்க, திமுக ஆண்டுகிட்டு இருக்கு. ஆ அப்படிங்கிறப்ப அவங்களாம் பலன் அடைஞ்ச ஒருத்தவங்க கூட கிடையாது அந்த நாட்டில். ஒருத்தவங்க கூட பேச மாட்டானா அவங்களுக்கு ஆதரவா? அப்புறம் வந்து கொள்கை ரீதியாக ஒருத்தவங்க கூட திமுக ஆதரிக்க மாட்டானா? ஆ வாடகை வாய் காசு வாங்கிட்டு தான் பேசணுமா? அப்போ நீ இத்தனை வருஷமா யாருக்கு வாடகை வாயா இருந்த? கலைஞர் திமுக எதிராக பேசுனீல, அப்போல்லாம் நீ யாருக்கோ ஒரு ஆளுக்கு வாடகை வாயா இருந்திருக்க, அதான் உண்மை. அப்படி தானே? உனக்கு கொள்கை கோட்பாடுலாம் கிடையாது, வாடகை வாயா தானே செயல்பட்டு இருக்க. திமுகவுக்கு எதிராக சீமான் பேசுறாரு, அந்த வாய் வாடகை வாய் தான், யார்கிட்டயே காசு வாங்கிட்டு தான் பேசுது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது பார்த்துங்க. அதாவது திமுகவுக்கு எதிராக ஒரு சாஃப்டான ஒரு திமுக உருவாகும் எப்பயுமே. அதாவது எப்படி சொல்ல, அவங்க கொள்கையே பேசுவாங்க, ஆனால் அவங்கள எதிர்த்து பேசுவாங்க பார்த்துங்க, அவங்கள காலி பண்ண பார்ப்பாங்க. அதுதான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஜெயலலிதா பின்னாடி சோ இருப்பார், ஆர்எஸ்எஸ் கூட்டம் பின்னாடி இருக்கும் பார்த்துங்க. அதாவது சாஃப்டான ஒரு திமுக வரும், அதுக்கு பின்னாடி சோ மாதிரி நாட்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சீமானுக்கு நாம் தமிழ் கட்சியை ஆதித்யநாத் குரூப்டேருந்து வாங்கி தர்றதுக்கு குருமூர்த்திங்கிற ஒரு ஆர்எஸ்எஸ் பீஸ் தேவைப்படுது பார்த்துங்க. அவருக்கு என்ன நோக்கம், அவருக்கு என்ன லாபம்? நாம் தமிழ் கட்சியை சீமான்ட்ட வாங்கி கொடுக்குறது அவர் தமிழ் தேசிய சித்தாந்தவாதி, அவர் அவருக்கு என்ன லாபம் சொல்லுங்க? ஏன்னா திமுகவோட சாப்பிட்டு திமுக கொள்கை பேசுது, அதனால இதை வளர்த்து விட்டா நமக்கு நாளைக்கு திமுக அடிக்க வாட்டமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். இப்போ நீங்கள் ரங்கராஜ் பாண்டே பார்த்துங்கன்னு வச்சுக்கலாம், பில்டப் கொடுத்துட்டு இருப்பாப்ல சீமானுக்கு. அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்கார், பக்காவான ஆர்எஸ்எஸ்கார், Bjp ஆதரிக்கிறார் நூறு சதவீதம். அப்போ என்ன செய்யணும்? தமிழ் தேசியம் பேசுது, Bjp க்கு எதிரான ஒரு அரசியல் பேசுதுல நாம் தமிழர் கட்சி, அதை எதுக்கணுமா எதுக்கூடாதா? ஆனால் பில்டப் கொடுத்துட்டு இருப்பாப்புல, எதுக்குற மாதிரி எதிர்த்துட்டு பில்டப் ஏற்றுவாப்புல.